கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள். தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், 2 வாலிபர்கள் ஒரு காட்டில் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். நடுக்காட்டை வந்தடைந்த போது தூரத்தில் 4 கரடிகள் வருவதை கண்டார்கள். பின்னால் திரும்ப ஓடவும் முடியாது. அந்த கரடிகள் தொடர்ந்து அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தன. என்ன செய்வது என்று தெரியாத நிலையில் 2 பேரும் சில நொடிகளில் எதையாவது தீர்மானம் செய்ய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு 2 பேரும் ஒரே சத்தமாக கத்த வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். அந்தபடி 2 பேரும் கண்களை மூடிக்கொண்டு கத்த ஆரம்பித்தார்கள். இதோ கரடிகள் பக்கத்தில் வந்துவிட்டது என நினைத்து மெதுவாக கண்களை திறந்து பார்த்தபோது அவைகள் அவர்கள் பக்கத்திலேயே வரவில்லை. அவை பக்கத்தில் ஒரு பள்ளத்திலே இறங்கி தூர போய் கொண்டிருப்பதை கண்டார்கள். பிரியமானவர்களே, நம் வாழ்விலும் சில கரடிகள் போன்ற பிரச்சனைகள் வந்து நம்மை அப்படியே அழுத்துவதை போன்று காணப்படலாம். ஒருவேளை வியாதியோ, கடன் தொல்லையோ, வறுமையோ, வேலை பிரச்சனையோ இருக்கலாம். எனக்கு தெரிந்த ஒரு அருமையான கிறிஸ்தவ குடும்பத்தில் அவர்களது வாலிப வயதில் உள்ள ஒரு மகளுக்கு திடீரென்று இருதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. ஆரம்பத்தில் ஏதோ சாதாரண பிரச்சனை என்று நினைத்த அவர்கள் அதை லேசாக விட்டுவிட்டார்கள். ஆனால் நாளாக அதிகமாக மூச்சுவிட கஷ்டமான போது வைத்தியர்களை போய் பார்த்தார்கள். அதில் இருதய வைத்தியர் அவளுக்கு இருதயத்தில் ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொல்லிவிட்டார். ஆனால் இருதய துடிப்பு அதிகமாவது, மூச்சிறைப்பு நிற்கவில்லை. ஆகவே மற்ற வைத்தியரிடம் சென்று பார்த்தபோது அவர் அநேக பரிசோதனைகளை எழுதி அவர்கள் அதை சரி பார்க்க வேண்டும் என்று சொல்லி செய்தார்கள். ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ என்று கரடிகளை போன்ற பயமுறுத்தல்கள் அவர்களுக்கு இருந்தது. சத்ரு வெற்றி எடுத்து விடுவானோ என்று அங்கலாய்ப்புகள் இருந்தன. கர்த்தரை உறுதியாக பற்றி கொண்டோமே, கர்த்தர் கைவிட்டு விடுவாரோ என்று விசுவாசத்திலும் தளர்ச்சி ஏற்பட ஆரம்பித்த போது, இல்லை, எங்கள் தேவன் எங்களை கைவிட மாட்டார் என்று விசுவாசத்தில் உறுதி பெற்று இன்னும் அதிகமாக அவரை பற்றி கொண்டார்கள். கடைசியாக வைத்தியர்கள் அவளுக்கு என்ன வியாதி என்று கண்டுபிடித்தார்கள். அதற்கு மருந்து ஒரு விட்டமின் மாத்திரை சாப்பிட்டால் போதும் என்று சொல்லி அதை அவள் சாப்பிட ஆரம்பித்து நன்கு சுகமடைந்தாள். நம் வாழ்விலும் கரடிகளை போன்ற சாத்தான் எவனை விழுங்கலாமோ என்று சுற்றி திரியும் போது ஒருவேளை அவன் விழுங்கி விடுவானோ என்று பயந்து விசுவாசம் குன்றி போய் இருக்கிறோம். பயப்படாதீர்கள். அவன் கர்ச்சிக்கிற சிங்கமே தவிர அவனால் நம்மை விழுங்க முடியாது. ஏனெனில் அவனை பார்க்கிலும் பெரியவர் நமக்குள்ளே இருக்கிறார். அவர் அற்புதங்கள் செய்கிறவர். நம்மை சத்துரு கடித்து விழுங்கிவிட அனுமதிக்கிறவர் அல்ல. அவர் நம்மை காக்கிறவர். யோபிற்கு எத்தனையோ பிரச்சனைகள் அவருக்கு வந்தது. ஆனால் அவரது உயிரை தொடுவதற்கு கர்த்தர் சத்ருவுக்கு அனுமதிக்கவில்லை. பவுலுக்கு உயிர் போகும் நிலை எத்தனையோ முறை வந்தது. ஆனாலும் அவர் ஊழியத்தை முடிக்கும் வரைக்கும் அவருக்கு உயிர் சேதம் வரவில்லை. பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போகாதீர்கள். பாடுகளை கண்டு துவண்டு போய்விடாதீர்கள். இது முடிவல்ல. ஒரு இரவு உண்டென்றால் ஒரு விடியலும் உண்டல்லவா? வேலைக்கு போகிறோம் என்றால் திரும்ப வந்து தானே தீர வேண்டும். ஆகவே எல்லாவற்றிற்கும் நிச்சயமாகவே முடிவு உண்டு. கர்த்தரை தேடுபவர்களுக்கு நிச்சயமாகவே அது நல்ல முடிவாகவே இருக்கும். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுகிறது. விசுவாசிப்போம், கர்த்தரை உறுதியாக பற்றி கொள்வோம். அவர் நம்மை ஒருபோதும் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். கண்களை மூடி செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, சத்துரு எங்களை விழுங்கும்படியாக பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும், வெள்ளம் போல எங்களை அடித்து கொண்டு போக வந்தாலும், ஆவியானவர் அவனுக்கு எதிராக வெற்றி கொடியேற்றி எங்களுக்கு யெகோவா நீசியாக வெற்றியை கொடுக்கிற தயவிற்காக உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம். எந்த வேளையிலும் விசுவாசத்தில் சோர்ந்து போய் விடாதபடிக்கு உம்மையே அண்டிக் கொள்ள கிருபை தாரும். எங்கள் செபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக.